நேயர்களே, இன்றைக்கு நாம முக்கியமாக பார்க்க போறது அதிமுகவினுடைய குழப்பம் நிறைந்த அரசியல் என்ன நடக்க போகிறது என்பதை பலவேறு பல நிகழ்வுகளை பல பேர் தனது பார்வையில் வைத்தாலும் இன்றைக்கு அதிமுகவை அழுத்தும் சக்திகள் எது, ஒரு மாபெரும் பின்னடைவை அதிமுக சந்தித்திருக்கிறதா? அதிமுகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் டாக்டர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த கட்சியின் தலைமை பொறுப்புக்கு முதலமைச்சராக ஒரு குறுக்கு வழி பயணத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. அன்றைக்கு அவரை ஏற்பாடு செய்து அவருக்கான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்த திருமதி சசிகலா அவர்கள் வழக்கின் விவகாரத்தில் அவர் பெங்களூருக்கு சென்றார். இந்த நாலு ஆண்டுகள் பட்ட காலத்தில் அன்றைக்கு அதிமுகவை சின்ன பின்னமாக உடைத்தெறிவதற்கு பெரும் சக்தியாக இருந்தது ஹிந்துத்துவ அடிப்படை சக்திகளாக இருக்கும் குருமூர்த்தியினுடைய அந்த சித்தாந்தம் தான். ஆகவேதான் அவர் திருமதி சசிகலாவுக்கு எதிராக ஓபிஎஸ்ஐ அன்று தூண்டிவிட்டு மௌன விரதத்தை, தர்ம யுத்தத்தை தொடங்க தூண்டிவிட்டதே இதே துக்ளக், அவர் பேர் என்னது, குருமூர்த்தி. அதற்கு பின்பு தேவை இல்லையா? இல்லை என்றால் அதிமுக உடைந்தே இருக்காது, உடைந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு நாம் பலரை பத்தி பேசுறோம், அந்த வரலாற்று தெரியணும். இன்றைக்கு நாம செங்கோட்டையனை பத்தி பேசுறோம், சசிகலா அம்மையாரை பத்தி பேசுறோம், பழனிசாமி அவர்களை பத்தி பேசுறோம், இன்னும் பல தலைவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை பத்தி பேசலாம். ஆனால் ஆரம்ப புள்ளியில் அதிமுகவை கருவறுப்பதற்கான செயல் வடிவமைத்தை எல்லாம் செய்தது டெல்லி தலைமைதான். என்னன்னா, அம்மா அவங்க சசிகலா அம்மா உடல், அதாவது செல்வி ஜெயலலிதா அம்மா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்ற போதே தான் கால் பதிப்பதற்கு திட்டம் என்ன? மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஏழு சீட்டை எந்த கூட்டணி இல்லாமலும் ஜெயிக்க முடிஞ்சது. அதிமுகவுடைய வலுவை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அதிமுக பெற்ற சதவீதம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவங்க பெற்றது நாற்பத்தி ஒன்பது சதவீதம், நாற்பத்தி நாலு சதவீதம், ஐம்பத்தி மூணு சதவீதம். எல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்னுல வெற்றி பெற்றார்கள், ஐம்பத்தி மூணு சதவீதம். இன்றைக்கு கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக எடப்பாடி பழனிசாமியால் பதினெட்டு விழுக்காடு கொண்டு விட்டாங்க. இதற்கு காரணம் என்னவென்றால், டெல்லியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தலைமை துண்டு துண்டாக உடைப்பதில் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இதுல ஒரு உண்மையான விவகாரத்தை சொல்ல போனா, திருமதி சசிகலா அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டால் அது ஒரு கரிஸ்மாட்டிக் பெர்சனாலிட்டியாக உருவாகி இருக்கும். இது நான் மட்டும் சொல்லல, எல்லாருடைய பார்வை அதுதான். ஏனென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜாஜேவாக பிரிந்து உடைந்து பி சி அலெக்சாண்டருடைய காலத்தில் எண்பத்தி ஒன்பதில் திரு கருணாநிதி ஆட்சிக்கு வருகிற போது அதற்கு பின்பு ஒரு சமாதானத்தை மேற்கொண்டவர் திருமதி சசிகலா. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களுக்கு எல்லா விதங்களிலும் உருவாக்கியது திருமதி சசிகலா. அந்த காலத்தில் மூத்த பத்திரிகையாளர் இருந்த ஷியாம் அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி துரை கருணா பத்திரிகையாளர் அந்த கருத்தை, இவங்கெல்லாம் எழுபதுகளிலிருந்து திராவிட இயக்கத்தில் ஆதரவாளர்கள். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எல்லா விதமான ஆறுதல்களும் பாதுகாப்பும் தனி மனுஷியாக இவர்கள் செய்ததால் உருப்பெற்றது அந்த கட்சி. தொண்ணூத்தி ஒன்றில் மகத்தான வெற்றி, தொண்ணூத்தி ஆறில் தோல்வி, தொண்ணூத்தி எட்டில் கோவை குண்டுக்கு வெடிப்புக்கு பின்பு வெற்றி, தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்னில் மகத்தான வெற்றி, ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக மீண்டும் மைனாரிட்டி அரசாங்கம் உருவாகியது. எப்போதுமே திமுக இவர்களுக்கு முன்பு ஜெயிக்கவே இல்லை. அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னிலும் செல்வி ஜெயலலிதா வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி பதினாறிலும் வெற்றி பெற்றார். அவர் அதற்கு பின்பு மரணித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே தோல்வியுற்றார். இந்த வரலாற்றை நீங்கள் பாருங்கள். ஒரு தலைவன் ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பதினோரு முறை தோத்திருக்காயா, எப்படி அவர் தலைவனா இருக்க முடியும்? இப்ப அதை தான் கேட்கிறாங்க அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய ஓபிஎஸ், அதற்கு முன்பு திருமதி சசிகலா, ஓபிஎஸ், திரு அமமுகவின் கட்சியிலிருந்து சென்ற டிடிவி தினகரன் அவர்கள், இன்றைக்கு மூத்த தலைவர் திரு sengottaiyan அவர்களும் அதே கருத்தை தான் வச்சிருக்கிறார். திரு sengottaiyan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அரங்கநாயகம் கல்வி அமைச்சராக இருக்கின்ற போது இவர் பொருளாளராக டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்ப கட்டத்தில் நியமிக்கப்பட்டவர். எவ்வளவு வலிமையானவர், எழுபத்தி நாலு வயதுக்கு மேற்பட்டவர், ஒரு இளமையாகத்தான் இருக்கிறார். அவர் கொங்கு மண்டலத்தின் பிரதிநிதி. அவரை தேடி முதலமைச்சர் பதவி வந்தபோது கூட அவரை தள்ளி வைத்துவிட்டு அவர் இஷ்டப்படவில்லை. அதற்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியை இந்த பதவி கொண்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமியை போன்ற ஒரு துரோகத்தை அதிமுகவில் சசிகலா அவர்களுக்கு யாரும் செய்யவில்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
தெரிஞ்சிருந்தால் பிஜேபி என்னதான் உடைத்து துண்டாக்கிவிட வேண்டும் என்றாலும் இன்றைக்கு அவர்களுடைய அந்த கரிசனையின் மூலம் கட்சி அமமுகவாக பிரிந்திருக்கிறது. sengottaiyan வெளியேறியிருக்கிறார். இதை உரிமை மீட்பு இயக்கமாக ஓபிஎஸ் மாற்றியிருக்கிறார். திருமதி சசிகலா அவர்கள் பெங்களூரிலிருந்து வந்த பின்பு இதுவரை ஒற்றுமை ஒற்றுமை ஒன்றுமே கட்சியை வலுப்படுத்துன்னு சொல்றார். இது உண்மையிலே என்ன நடக்க போகுது? இப்ப ஆயிரத்திற்கு மேற்பட்ட நிர்வாகிகள் கோவை பகுதியிலிருந்து, ஈரோட்டிலிருந்து, தொண்டாமுத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர், பல்லடம், சேலம் எல்லா இடங்களிலும் வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே கழுதை தேய்ந்து கட்டெறும்பாக பதினெட்டு சதவீதத்துல அதிமுக வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு அவங்க எதிலையாவது எடப்பாடி ஜெயிச்சாரா? உள்ளாட்சி, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, கிராம ஒன்றியம், அதே மாதிரி இடைத்தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதி, அதற்கு இடையிலே நடந்திருக்கக்கூடிய விக்கிரவாண்டி போன்ற தேர்தல்கள், ஈரோடு பை எலெக்ஷன், எதிலையும் அவர்கள் ஜெயிக்கவில்லை. எதிலையும் அவர்கள் போட்டியிடவும் மறுத்தார்கள் ஈரோட்டிலலாம். ஆக மறுபடியும் இப்படி ஒரு பத்துக்கு ஒரு தலைவரை கொண்டு வைத்து எப்படி ஜெயிக்க முடியும்? வாஸ்ட் வேஸ்ட், ஜெயிக்கிற கால் வாய்ப்பில்லை. ஏனென்றால் அதிமுக எப்போதும் ஒரு வசீகர தலைமையை அவர்கள் முன்னெடுத்தார்கள். செல்வி ஜெயலலிதா அவர்களும் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் கட்சி அப்படி ஒரு வலிமையாக வைத்தார்கள். அதற்கு பின்பு அந்த இயக்கத்தை சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு கரிஷ்மா பெர்சனாலிட்டி, இன்னைக்கு இருக்கிற எடப்பாடியோ, இன்னைக்கு இருக்கிற ஓபிஎஸோ, இன்னைக்கு இருக்கக்கூடிய டிடிவி தினகரனோ, இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே யாரால் கொண்டு வரப்பட்டவர்கள்? திருமதி சசிகலாவால் கொண்டு வரப்பட்டார்கள். sengottaiyan டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும் வரலாறு. கட்சியில பல நலப்பணிகள், மக்களுக்கான திட்டங்கள் எல்லாவற்றையும் செல்வி ஜெயலலிதாவோடு கூட இருந்தாங்க. கூட இருந்துதான் இந்த திட்டங்களை எல்லாம் திருமதி சசிகலா அவர்கள் வழிநடத்தியதாக அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். பல இந்த ஆடு கோழி இந்த திட்டங்கள் எல்லாம் திருமதி சசிகலா அவர்களுடைய பார்வையில் தான் இருந்தது. ஆனால் அவர்களை பழிவாங்குவதற்கு எடுத்த நடவடிக்கையில் இன்றைக்கு பல நிலைகளை பாரதிய ஜனதா மேற்கொண்டு வருகிறது. அது வெளியே தெரியாது. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வாய்ப்புகள் இருந்த போதும் வித்யாசாகர் மும்பையிலே போய் உட்கார்ந்து கொண்டுதான் திருமதி சசிகலா அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு மறுப்பு தெரிவித்தார். இது கடந்த காலத்தில் நடந்த விவகாரம்.
அதே போன்று அதே குருமூர்த்தி தூண்டி விட்டார். இன்றைக்கு குருமூர்த்தி நேற்று வாய் திறக்கிறார். குருமூர்த்திக்கு இதுல எந்த விதமான ரைட்டும் கிடையாது. அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதி, இந்துத்துவ அடிப்படைவாதி, ஒரு பிராமணிக்கல் ஃபோர்ஸ். அவரை பொறுத்தவரை திராவிட இயக்கத்தை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றியும் அவருக்கான உரிமைகள் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு சித்தாந்தவாதி. பாஜக காரர்கள் பேசுவது வேறு, அவர்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள். இவர் எந்த கட்சியும் சாராதவர். இவர் பெரிய அறிவாளி, பத்திரிகையாளர், ஆடிட்டராக இருந்தால் இவர் இப்பொழுது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதற்குத்தான் அதிமுகவில் ஒற்றுமை அது எதுன்னு பேசுறார். ஆனால் இப்போது இந்த பதினெட்டு சதவீதமும் அதிமுகவில் கீழே செல்ல போகிறது. ஒற்றுமை இல்லை என்றால் அதிமுகவின் இந்த பதினெட்டு சதவீதமும் கீழே சென்று இருக்கும் இடங்களும் அவைகள் நாசமாக போகிற ஒரு சூழல் இருக்கும். அதில் உறுதியாக நான் சொல்லுவேன், உண்மையிலேயே அதிமுக இந்த முறை படுதோல்வியை சந்திக்கும். அதிமுக மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவும் படுதோல்வியை சந்திக்க போகிறது. ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா என்ன நினைக்கிறார்கள்? அவர்கள் அதிமுகவின் பேரிலே எடப்பாடியை கையில் வைத்துக் கொண்டால் நாம் ஒரு முப்பது சீட்ல பதினஞ்சு சீட்டு எம்பி எம்எல்ஏ ஆகிடலாம். இதுதான் அமித்ஷாவுடைய பிளான். அவங்க அப்படிதான் ஆசைப்படுறாங்க. ஆட்சி பிடிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஆட்சி வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, ஆட்சி வந்த பிறகு எடப்பாடிக்கு பதிலாக வேற ஒருத்தனை கொண்டு வந்துருவாங்க. அதெல்லாம் அப்படி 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 ஒரு பிளான். அதனால ஜெயிக்க போவதில்லை அதிமுக. ஒன்றுபடாத அதிமுக உறுதியா ஆயிரம் சதவீதம் சொல்றேன், வெற்றி பெறவே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து நான் அரசியலை அவதானித்துக் கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்னு, அதே போன்று தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்றம், அதே போன்று ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்கள், வாஜ்பாய் அவர்கள் வெற்றி பெற்ற தொண்ணூத்தி எட்டு, அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இன்றைக்கு இருபத்தி ஆறு. இவ்வளவே பார்க்கிறோம். எம்ஜிஆர் இருக்கிற கரிஸ்மா எடப்பாடி கிடையாது, வராது, சாத்தியமே இல்லை. இன்னைக்கு அவர் கூட்டம் போடுறாரு, அவசரத்துல sengottaiyan ஐ நீக்கி இருக்கிறாரு, ஆயிரக்கணக்கான பேர் வெளியேறி இருக்கிறாங்க. மீண்டும் சொல்கிறேன், பதினெட்டு சதவீதம் பத்து சதவீதமாக மாறி போக போகிறது. இன்றைக்கு அறியப்படாத ஒரு நபராக நடிகர் விஜய் வந்திருக்கிறார். அவர் எட்டு பெறுவாரா, பதினஞ்சு பெறுவாரா, அது யாருடைய வாக்கை அவர் பறிக்க போகிறார் தெரியாத மர்மமாக இருக்கிறது. சில காணொலிகள் அவருக்கு பல பகுதிகளில் பலவிதமான வாய்ப்புகள் இருப்பதாக சுட்டி காட்டப்பட்டாலும் இன்றைக்கு இதுல ஒன்றுபடவில்லை என்றால் அடிப்படையான நிலை தமிழ்நாட்டில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இதுல எடப்பாடி அவர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார், அவர் யாருடைய ஆளாக உருமாறி இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரே மேடையில் நின்றால் இவர்களுடைய சக்தியை பார்த்து மத்திய ஆட்சியாளர்களும் அசந்து போவார்கள், மாநிலத்தில் இருக்கிற பிரதான எதிர்க்கட்சிகளும் ஓய்ந்து போவார்கள். இதற்கான வாய்ப்பை எடப்பாடி ஏற்படுத்துவாரா? இன்னைக்கு உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறதா என்பது கேள்விக்குறி. sengottaiyan இன்றைக்கு டெல்லிக்கு சென்றதாக தகவல் வந்திருக்கிறது. அவர் ரிஷிகேஷுக்கு செல்கிறார். பகவான் ராமனை அமைதியாக நான் தியானம் செய்து வரப்போகிறேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். sengottaiyan வந்து கொங்கு மண்டலத்துல ரொம்ப வலிமையான ஆள், ரொம்ப அமைதியானவர். தொழிலதிபர்களோடு ஈரோடு, திருப்பூர், பல்லடம், நாமக்கல், இப்படி சேலம் எல்லா பகுதிகளிலும் அவருக்கு அதிகாரம் உண்டு. எழுபத்தி ஐந்திலிருந்து இதுகாரம் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு வரலாற்று பெருமைக்கு சொந்தக்காரர். அதிகம் பேச மாட்டார். அவரை இப்பொழுது கையில் எடுப்பதற்கு பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவர் பாரம்பரியமான அதிமுக காரர், ஒரு திராவிட இயக்க சிந்தனைவாதி. எம்ஜிஆர் அவர்களுக்கு மட்டுமில்லை, செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் முதன் முதல் மேடையை போட்டு ஸ்டூலை போட்டு நிறுத்திய வரலாற்றையும் செங்கல்பட்டுல நாம மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். ஆகவே ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதம் பெற்றது. அறுபது விழுக்காடு ஓட்டை பெற்ற அதிமுக எங்கே? பதினெட்டு விழுக்காடு பெற்ற அதிமுக எங்கே? அதிமுகவின் வாக்குகள் இப்ப பிஜேபி இந்த பதினொன்று பெற்றதெல்லாம் எங்கிருந்து, யாருடைய ஓட்டு? அதிமுகவினுடைய சாஃப்ட் ஹிந்துத்துவ ஓட்டுகள் தான். அந்த வாக்குகள்லாம் ஏன் சென்றது? இன்னொரு விவகாரம், எப்போதும் அதிமுக அம்மா செல்வி ஜெயலலிதாவே ஒரு பிராமண தலைவி, பார்ப்பன பெண் என்றெல்லாம் சொல்ல போதும் அவர் எப்போதும் பார்ப்பனியத்துக்காக அவர் இருந்ததே இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுங்களேன், ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுங்களேன், எப்போதும் அவர் இல்லை, அவர் திராவிட இயக்கத்துக்காகத்தான் இருந்தார். எப்படி சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல காவேரி தாயாக மாறி போனார். அதற்கு பிறகு அறுபத்தி ஒன்பது விழுக்காடை இன்னைக்கு ஸ்ட்ராங்கா பண்ணார். எந்த கருணாநிதி கூட அதை பண்ண முடியல, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தார். அவரோடு கூட பயணித்த சசிகலாவும் அதே தான். அதை இப்பொழுது அவரை முக்குலத்தோர் வாக்கு வங்கியாக மாற்ற போகிறார். முக்குலத்தோர்களுக்கு அவர் எதுவும் செய்யவில்லை, எல்லோருக்குமாகத்தான் இருந்தார். அது பிரட்டி எழுதப்பட்டுகிற அந்த ஒரு கதை, நல்லா சொல்ல புரியுதா? அது இப்படி ஒரு ஒரு சாதி அரசியல் செல்கிறது. வட இந்தியாவிலே பாஜக அப்படித்தான் சாதி அரசியல் செய்வார்கள். பீகாரில யாதவர்களுக்கு எதிராக அவர்கள் சாதியை கட்டமைப்பார்கள். ஏன்னா அங்க லாலு பிரசாத் இருக்கிறார். லாலுவுக்கு யாதவ வாக்குகள் செல்வதனால் அனைத்து எம்பிசி பிசி வாக்குகளை இந்துக்களாக அரவணைத்துக் கொள்வார்கள். உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ், அவர் அவங்க அப்பா முலாயம், அவருடைய யாதவ வாக்குகளுக்கு எதிராக மற்ற ஓட்டுகளை, தாக்கூர்களை, மற்றும் பனியாக்களை மற்றும் இருக்கக்கூடிய வால்மீகிகள், இப்படி பல சமூகத்திலே குருமிகளை எல்லாவற்றையும் ஒருங்கிணைப்பார்கள். அவர்களுடைய இந்துத்துவா என்பது சாதி அரசியல் தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேவேந்திரா நான் நரேந்திரா என்றெல்லாம் சொன்னார்கள். எனக்கு கைவிடப்பட்டிருக்கிறார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். என்ன ஆச்சு? எதுவும் நடக்காது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் அதிமுகவுக்கு ஒரே ஒரு வழிதான், மரியாதைக்குரிய தலைவர்களாக பார்க்கப்படுகிற அனைவரும் ஒன்றிணையப்பட வேண்டும். ஒன்றிணைந்தால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களை யாராலும் கால்பதிக்க முடியாது. இந்த ஒன்றிணைவை விரும்பாதவர்கள் அடிப்படைவாத தேசிய சக்திகளாக தங்களை அடைப்படுத்திக் கொள்பவர்கள் தான். ஆனால் ஒரு திராவிட இயக்க சிந்தனைவாதிகள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் நம்புவார்கள். அது வெற்றிகரமான முடிவை நோக்கி செல்லும். எடப்பாடி பழனிசாமி கையிலே விஷத்தை தான் அவர் வைத்திருக்கிறார். ஆட்களை வெளியே தள்ளுகிறார். எப்படி அவரால் ஜெயிக்க முடியும்? அவருக்கு இருக்கிற ஒரே அடையாளமே சிலுவை வாளையம் தான். அங்கேயே அவரால் ஜெயிக்க முடியல. கோவை கொங்கு மண்டலமும் பிரிய போகிறது. வேற எந்த மண்டலத்தில் அவர் ஜெயிப்பார்? நாகர்கோவில் ஜெயிக்க போறாரு. ஐயாயிரம் ஓட்டு வாங்கினார். ஐயாயிரம் ஓட்டு தான் இருந்தார். இந்த ஒரு அந்த அம்மா பிஜேபியில போய் சேர்ந்தாங்களே அந்த தொகுதியில ஐயாயிரம், பத்மநாபுரமா அங்கே அது பக்கத்துல ஐயாயிரம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சு. தூத்துக்குடியில ஓட்டு இல்லை அவருக்கு, தென்காசியில ஓட்டு கிடைக்க போறதில்லை, திருநெல்வேலியில ஓட்டு கிடைக்க போகல, விருதுநகர்ல ஓட்டு கிடைக்க போகல, மதுரை திருச்சி வர எங்கேயுமே அவருக்கு ஓட்டு இல்லை, சென்னையிலும் கிடையாது. ஆகவே அதிமுக இந்த நிலையில் தனித்து போட்டிடுமானால் வரலாற்றில் பத்து சதவீதத்திற்கும் கீழே சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு இதுல பயாசா நான் எதுவுமே பேசல, கட்சியை பத்தி தான் சொல்லியிருக்கேன். இதை கொஞ்சம் நீங்களும் புரிஞ்சு பேசுங்க, உண்மை உங்களுக்கு புலப்படும். நன்றி.